மஞ்சள் கலர் வெள்ளரிக்காய் கூட்டு எப்படி பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த மஞ்சள் வெள்ளரிக்காய் இது வந்து வாட்ரி ரொம்ப நீர் சத்து அதிகம். இது சாப்பிட்டோம்னா வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி வந்து கூட்டு இல்லைன்னா வந்து துருவிட்டு தயிர் பச்சடி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், கூட்டு பண்ணி காமிக்கிறேன். இதால் ஒரு கரண்டி வந்து பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வைக்கணும். தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சாறு சாம்பார் வெங்காயம் நம்ம வந்து பொடியாக நறுக்கிக்கலாம். ஒரு நாலஞ்சு பூண்டு. அதேமாரி இதுவும் வந்து உங்கள் ஆற்றுக்கு தேவை எவ்வளவோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். தோல் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக நறுக்கிட்டு முக்கால் பாசி பருப்பு வெந்த உடனே எல்லாத்தையும் போட்டு வேக வைக்கணும். இதை நறுக்கிட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு பாருங்கள், முக்கால் வேக்காடு வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வந்து இதில் நறுக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு பவுல் வந்து மஞ்சள் வெள்ளரிக்காய் இதை போட்டுடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, தக்காளி, சாம்பார் வெங்காயம், பூண்டு, மஞ்சள் பொடி, பெருங்காயம். இது எல்லாமே வந்து வதக்கி போடுறதும் சாதாரணமாக போடுறதும் உங்களோட விருப்பம். இது வதக்காமல் போட்டால் தான் வந்து மெடிசன் வேல்யூடு இருக்குது. இதில் இதில் வந்து எல்லா சத்துமே நமக்கு வந்து இதில் கிடைக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு மூடி வச்சு எப்படி நம்ம டால் வேகுமோ அந்த அளவுக்கு இது வெந்த உடனே காமிக்கிறேன். இப்போ வந்து பொரிச்ச கடுகு போட்டிருக்கேன். இது காய் வெந்தெடுத்து இப்போ வந்து ஜீரகமும் ரெண்டு காஞ்ச மிளகாயும் இந்த தாளித்து கட்டிக்கலாம். நான் வந்து நெய்யில் தாளிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் கூட தாளிக்கலாம். இப்போ நம்மளோட வெள்ளரிக்காய் மஞ்சள் வெள்ளரிக்காய் கூட்டு ரெடி ஆகிடுது. இப்போ வந்து லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ நம்மளோட வெள்ளரிக்காய் கூட்டு ரெடி ஆகிடுது. இது வந்து நிறையா விட்டமின்ஸ் இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லது. நல்லா குளுமை. இந்தமாரி டைமில் வந்து நமக்கு மாத்திரையெல்லாம் நிறையா எடுத்துக்கிறவளுக்கு இது ரொம்ப நாக்கில் புண்ணு, வயிற்றில் புண்ணு அதெல்லாம் வராமல் இருக்கும், எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா தேங்காய் அரைச்சி விட்டாலும் சரி, இல்லை பச்சை தேங்காயாக சில பேர் போடுவா இறக்கிறதுக்கு முன்னாடி, அது போட்டாலும் சரி, நம்மளோட இஷ்டம் எப்படினாலும் பண்ணலாம். இதுதான் பேஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதை வச்சு நீங்கள் எந்த ஐட்டம் வேணாலும் நீங்கள் இதில் பண்ணலாம். நான் போட்ட இந்த வெள்ளரிக்காய் கூட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.